வணக்கம். இன்றிரவு நான் உங்களின் உள்ளத்திற்குள் ஒளியூற்றப் போகிறேன். உங்கள் கண்களை மெதுவாக மூடுங்கள். ஆழமாக மூச்சு விடுங்கள். ஒவ்வொரு மூச்சும் உங்கள் உடலை மெதுவாக ஓய்வெடுக்கச் செய்கிறது. தொலைவில் ஒரு சிறிய தீபம் மெதுவாக ஒளிர்கிறது. அந்த ஒளி உங்கள் நம்பிக்கையின் சின்னம். நீங்கள் அந்த ஒளியை நோக்கி செல்ல ஆரம்பிக்கிறீர்கள். ஒவ்வொரு அடியிலும் உங்கள் மனதின் அனைத்து அச்சமும் கரைந்து விடுகிறது. நீங்கள் ஒரு அழகான பசுமை நிறைந்த பள்ளத்தாக்கில் நடந்து செல்கிறீர்கள். காற்று உங்கள் முகத்தை மென்மையாக வருடுகிறது. சுற்றிலும் பறவைகளின் இனிய குரல். ஒவ்வொரு முறையும் உங்கள் மனதில் ஒரு நம்பிக்கை முளைக்கிறது. தொலைவில் ஒரு நீரூற்று தன்னம்பிக்கையின் சின்னமாக ஒலிக்கிறது. நீங்கள் அந்த நீரினுள் உங்கள் கைகளை புதைகிறீர்கள். அதன் குளிர்ந்த நீர் உங்கள் உள்ளத்துக்குள் ஒரு ஆழ்ந்த அமைதியை பரப்புகிறது. நீங்கள் ஒரு சிறிய மலைக்கு போகிறீர்கள். ஒவ்வொரு அடியிலும் உங்கள் மனம் உற்சாகமாகிறது. உங்களால் முடியும். நீங்கள் சக்தி வாய்ந்த ஒருவர். உங்கள் மனதில் உள்ள சக்தி எல்லாவற்றையும் நடத்தும் வல்லமை பெற்றது. மலை உச்சிக்கு சென்ற பின் நீங்கள் சுற்றி பார்க்கிறீர்கள். கீழே பசுமையான வயல்கள், மேலே நீலவானம். உங்கள் உள்ளத்தில் இருந்த எல்லா சந்தேகங்களும் இப்போது நீங்கிவிட்டன. நீங்கள் வெற்றி பெறப் போகிறீர்கள். உங்களின் வெற்றி. தொலைவில் சூரியன் மெதுவாக உதயமாகிறது. அந்த வெளிச்சம் உங்கள் இதயத்திற்குள் ஒரு புதிய நம்பிக்கையை கொண்டு வருகிறது. நீங்கள் ஒவ்வொரு நாளும் புதியதொரு வெற்றிக்கு தயாராகுங்கள். இப்பொழுது உங்கள் இதயம் மெதுவாக துடிக்கிறது. மூச்சு ஆழமாக. உங்கள் உடல் ஒவ்வொரு தசையிலும் ஓய்வெடுக்கிறது. இந்த நேரத்தில் உங்கள் உள்ளம் முழுவதும் அமைதி. எந்த சிந்தனையும் இல்லை, எந்த கவலையும் இல்லை. நீங்கள் முழுமையாக ஓய்வெடுக்க, தூங்க தயாராகுங்கள். நாளைய நாள் உங்களுடையதாக இருக்கும். இப்போது மெதுவாக நல்ல கனவுகள், இனிய உறக்கம்.